ஊடக பத்திரிகையாளர்கள் வணக்கம்.
சார், முத முதல்ல நீங்க படம் பண்ண வந்திருக்கீங்க, உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
சொல்லுங்க
நீங்க யாரு, எப்படி சினிமாவுக்கு வந்தீங்க அப்படிங்கிற விவரத்தை சொல்லுங்க சார்.
சார். என் பேர் எல் வேணுகோபால் நாயுடு, தயாரிப்பாளர், ஆம்பூர். அதாவது வந்து ஒரு டைரக்டர், நான் வந்து ஒரு ஷூட்டிங் போயிருந்தேன் ஏலகிரி. அப்போ வரும்போது ஒரு டைரக்டர் வந்து வேற ஆள் சொல்லி என்னை தேடி வந்தாங்க. சரி, இந்த படம் வந்து எடுக்கணும், இந்த படம் வந்து இருமனசு படம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் வந்துட்டு யோசனை பண்ணி சொல்லிட்டு அப்போ ஒரு நாள் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்துட்டு இந்த படம் எடுக்கலான்னு சொல்லிட்டு, சரி நல்லா இருக்குது கதை, ஸ்டோரி நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அது வந்து நான் எடுத்தேன். அது வந்து பேசிட்டு அப்புறம் நாங்கள் சொல்லி ஓகே அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து நடிகை நடிக்க வ வரும்போதெல்லாம் ஒரு இரு மனுஷனும் வந்து இந்த டைட்டில் வந்து போயிட்டு பதிவு செஞ்சோம். ஸ்ரீ குருவப்பா மூவிஸ் வந்து பதிவு செஞ்சு இரு மனசு பதிவு செஞ்சுட்டு அதுக்கு மேலே வந்து படத்தை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறம் ஆர்டிஸ்ட் வந்துட்டு வந்தாங்க. ஆர்டிஸ்ட் வந்து சபிதா நந்தி, அப்புறம் வந்துட்டு டான்ஸ் மாஸ்டர் காளி காளி டான்ஸ் மாஸ்டர் மாஸ்டர் வந்துட்டு வந்து பாலா, நெக்ஸ்ட்டு வந்து கேமராமேன் வந்து வே வேணு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த படம் வந்து ஷூட்டிங் எடுத்தது வந்துட்டு தருமபுரி, நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஏற்காடு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு வாணியம்பாடி, நெக்ஸ்ட் வந்துட்டு ஆம்பூர். இதெல்லாம் படத்தை வந்து அங்கே தான் நாங்கள் தயார் பண்ணது.
எவ்வளவு நாள்ல சார் எடுத்தீங்க இந்த படத்தை?
நாங்கள் என்ன ஒரு ஒரு வருஷத்தில் எடுத்து முடிச்சிட்டுங்க.
ஒரு வருஷத்துல எடுத்தீங்க. எத்தனை பாட்டு படத்துல?
ஆமாம், பாட்டு வந்து ரெண்டு பாட்டு சார்.
ஃபைட்டு
பைட்டு வந்துட்டு வந்து சேசிங் இருக்குது, ஃபைட்டிங் ரெண்டு இருக்குது. நான் அதில் ஒரு கேரக்டர் இருக்குது, நான் நடிச்சிருக்கேன்.
எப்போ ரிலீஸ் படம்?
ரிலீஸ் வந்து இருபது சார், டுவெண்ட்டி டிசம்பர் இருபது சார்.
டிசம்பர் இருபது. எத்தனை தியேட்டர் பிளான் பண்ணி?
எத்தனை சாங் இருக்கு, அந்த எந்த டான்ஸ் மாஸ்டர் பண்ணிருக்காங்க, யாரு நடிச்சிருக்காங்க,
சார் இந்த படத்தில் வந்துட்டு டான்ஸ் மட்டும் வந்து காளி ஒரு ரெண்டு பாட்டு இருக்குது. ஒன்று வந்து பாண்டிச்சேரி சாருக்கு, ஒன்று வந்து சும்மா சும்மா பார்க்க, ரெண்டு பாட்டு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கேமராமேன் வந்து வேணு,
இதுல வந்து எத்தனை ஃபைட் இருக்கு,
ரெண்டு ரெண்டு ஃபைட்டு இருக்குது சார். சேசிங் இருக்குது, ஃபைட்டிங் இருக்குது சார்.
இதுல வந்து இயக்குனர் எப்படி நீங்க சந்திச்சீங்க? இயக்குனர் உங்க வந்து பார்த்தாரா இல்லை நீங்களே வந்து படம் வந்து எப்போ தோணுச்சு உங்களுக்கு?
சார் இயக்குனர் தான் வந்து என்ன வந்து பார்த்தாரு. அதான் வந்து என்னை வந்து பார்த்து இந்த மாதிரி ஸ்டோரி இருக்குது, இந்த கதை இருக்குது, இந்த கதைக்கு அந்த மாதிரி வந்துட்டு படத்தை வந்து எடுக்கலாம்னு சொல்லி சொன்னார் இயக்குனர். அப்புறம் சரி பார்த்துட்டு இந்த ஸ்டோரியெல்லாம் சொன்ன பிரகாரம் சரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். சரி எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்னார். சார் இந்த டேட்டில் பல டேட்டில் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இப்போ வந்து டான்ஸ் பண்ணிருக்காங்க, அந்த அந்த பொண்ணு எப்படி உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துச்சு?
நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் நல்ல ஒத்துழைப்பு நல்லா கொடுத்தது சார். நல்லா டான்ஸ் நல்லா இருந்தது சார்.
ஓகேங்க. இப்போ வந்து இது டிசம்பர் இருபதாம் தேதி ரிலீஸ் பண்ணுறீங்க.
டிசம்பர் இருபதாம் ரிலீஸ் பண்ணுறேன் சார்.
டிசம்பர் இருபதாம் தேதி இப்போ ரிலீஸ் பண்ணுறீங்க.
ஆ ரிலீஸ் பண்ணுறேங்க
சரிங்க சார். இது என்ன மாதிரி கதை
சார். இது வந்து லவ் ஸ்டோரி கதை தான் சார். காதல் ஒரு கதை தான்.
இதுல ஜாதி பிரச்சனையை பேஸ் பண்ணி இந்த லவ் ஸ்டோரி இருக்கா இல்லை ஜென்ரலான லவ் ஸ்டோரியா?
இல்லை, ஜென்ரல் ஸ்டோரி தான், ஜாதி பற்றி அந்த ஸ்டோரி கிடையாது சார்.
இல்லை. படம் எடுத்து மூலமா பல எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணிருப்பீங்களே, அது உங்களுக்கு என்னென்ன அனுபவங்கள் கிடைச்சது?
ஆ சார், இந்த படத்தை எடுத்ததில் வந்து சரி எல்லாம் பார்க்கும்போது எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு மைண்ட் நல்லா யோசனை பண்ணி நல்ல அனுபவம் வந்தது. இந்த படம் இப்படி தான் எடுக்கணும், இப்படி தான் கரெக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு எடுத்தது சார். இந்த இந்த படம் வந்து இரு மனசு படம் எடுத்துருக்கிறேன். மக்கள் வந்து நல்லா பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நான் நான் ஒரு எக்ஸர்விஸ்மேனு, ரிட்டையர் ஆகிட்டு வந்திருக்கிறேன். வந்துட்டு இந்த படம் எடுத்துருக்கிறேன். படம் எடுத்துட்டு எனக்காக ஒத்துழைப்பு கொடுங்க. மக்கள் வந்து பார்த்துட்டு நல்லா மாதிரி வந்துட்டு பார்த்து எனக்கு வெற்றிகரமாக சொல்லுங்கள் சார். நான் ஒரு எக்ஸர்விஸ்மேன், ஒரு படம் இரு மனசுன்னு எடுத்திருக்கிறேன். நல்லா ஒரு ஃபேமிலியோடு வந்துட்டு இந்த படத்தை பார்த்துட்டு எப் நான் வெற்றிகரமாக இந்த படம் நல்லா எடுத்து இருக்கிறேன். எந்த குறையில்லாத நல்ல ஒரு பப்ளிக்கில் வந்துட்டு எனக்கு ஆதரவு கொடுத்து எனக்கு நல்ல மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் சார். சார் வணக்கம். நான் எக்ஸர்விஸ்மேன், ரிட்டையர் ஆகிட்டு வந்துட்டு ஒரு இரு மனசில் ஒரு படத்தில் ஒரு ஆர்டிஸ்டாக நான் நடித்தேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சபிதா ஆனந்தி வந்து ஒரு ஹீரோனிக்கு அம்மா கேரக்டரு, நான் வந்து ஒரு அப்பா கேரக்டரு ஒரு ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்கிறேன். அவங்க வந்து ஒரு கதை சொன்ன சொன்ன அந்த கதை சொன்ன பிரகாரம் வந்துட்டு அந்த அம்மா வந்துட்டு வந்து வந்து கதை கேட்டுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு சரி நான் அம்மா கேரக்டர் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நடித்தாங்க. அதுக்கு மேலே வந்துட்டு நான் வந்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு போயிட்டு நாங்களும் கூட நடித்து அந்த கதையை முடித்தோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த ஹீரோனி வந்துட்டு அம்மா கேரக்டரு அப்பா கேரக்டர் நடிச்சு வந்துட்டு அவங்க தான் வந்து பொண்ணை வந்து நடிச்சு இருக்கிறாங்க. சார் வணக்கம். நான் வந்து ஒரு எக்ஸர்விஸ்மேனு, ரிட்டையர்ட்டு வந்தேன். வந்துட்டு வந்து ஒரு இரு மனுஷன் படம் ஒன்று எடுத்தேன். படம் எடுத்த பிறகு வந்து ஒரு கேரக்டருக்கோசரம் ஒரு சபிதானந்துக்கிட்ட நாங்கள் போனோம். சபிதானங்கிட்ட போயிட்டு ஒரு இந்த ஸ்டோரி வந்து கதை என்னன்னு சொல்லி சொ சொன்னோம். சொல்லிட்டு போய் அம்மா கேரக்டர் வந்து நடிக்கணுமா அப்படின்னா சரி வந்து வரேன்னு சொல்லி ஒரு நடி நடிக்கிறது சொன்னாங்க. ந வந்து நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. வந்தாங்க. நான் வந்து ஹீரோனிக்கு அம்மா கேரக்டர் அவங்க செய்கிறாங்க, நானும் வந்துட்டு அப்பா கேரக்டராக வந்து செய்கிறேன் ஹீரோனிக்கு.
இது இந்த கதையெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் நீ நான் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சபிதானந்தி மேடம் சொன்னாங்க. சொல்லிட்டு பிறகு அப்புறம் எல்லாம் நாங்கள் படத்தில் வந்து நடித்தாங்க. எல்லாம் நடித்த பிறகு நல்ல மாதிரி கதை வந்தது. நல்ல ஸ்டோரி எடுத்து நல்லா பண்ணி செஞ்சு கொடுத்தாங்க அவங்க மேடம். பார்த்து ஆர்டிஸ்ட் பார்த்தது, சரி இந்த மாதிரி ஒரு பாட்டு ஒன்று இருக்குதுமா, சும்மா சும்மா பார்க்கறது அந்த ஒரு பா பாட்டு இருக்குது, அந்த பாட்டு வந்து நடித்து கொடுக்கணும்னு நான் கேட்டதுக்கு சரி சார் நான் நடித்து கொடுக்குறேன் அப்படின்னாங்க. சரி வந்தாங்க, ஆம்பூருக்கு வந்தாங்க. ஆம்பூருக்கு ஆம்பூர் வந்துட்டு ஆம்பூர் டு வாணிபடி, வாணிபடி டு ஆம்பூர், ஆம்பூர் அந்த பாட்டு வந்து சும்மா சும்மா பார்க்காதே காதலாய் போயிடும் அதுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வந்து எடுத்தாங்க. அதை எடுத்து கொடுத்து நல்லா நல்ல மாதிரி எடுத்து முடிச்சு கொடுத்தாங்க. நல்லா ஆர்டிஸ்ட் நல்லா பண்ணாங்க. அந்த டான்ஸு பாட்டு கிட்டு நல்லா முடிச்சு கொடுத்தாங்க. பப்ளிக் பார்க்குற பார்க்குற மாதிரி நல்லா செஞ்சு கொடுத்தாங்க.
ஆனா இந்த படத்தை யாருன்னு ரிலீஸ் பண்றாங்க?
நான் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து ஒரு கில்டு ச செக்ரட்டரி வந்து வந்து பார்த்தோம். அதாவது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு அதான் யாரோ சொன்னாங்க சொல்லி தான் நான் வந்து அந்த சாரை வந்து பார்த்தேன். தயாரிப்பு சங்கத்தில் இவர் தான் வந்து எல்லாமே நல்ல மாதிரி செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் யாருக்கு போய் கேட்டாலும் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற யார் போய் கேட்டாலும் அவர் நல்ல மாதிரி அவர் செஞ்சு கொடுப்பாரு. நல்ல ஒரு மனுஷன், யார் ஒரு கஷ்டம்னா அவர் ஓடி வந்து முன்னாடி செய்கிறாங்க.
யாருன்னு அவர் பேரை சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
அவர் பேர் வந்து Durai Durai sir, guild sir, guild செயலாளர்.
அவர் தான் ரிலீஸ் பண்றாரு.
அவர் தான் வந்து தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் பண்ணுறாரு.
எத்தனை தேட்டரு?
திரைத்துறை ஊடக பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். என்னுடைய பேர் பி செந்தில்குமார். நான் இரு மனசு படத்தில் ஒரு லவ் கேரக்டர் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு லீட் ரோல் மாதிரி பண்ணியிருக்கேன். இதில் இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ப்ரொடியூசர் தயாரிச்சிருக்காரு. இந்த படம் வந்து ஏற்காடு, தருமபுரி, சென்னை, வாணியம்பாடி, ஆம்பூர் எல்லா எல்லா இடத்துலையும் ஷூட் பண்ணோம் பண்ணார். இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு சாங் இருக்குங்க. இந்த சாங் வந்து ரொம்ப நல்லா வந்தது. சும்மா சும்மா பார்க்காதே காதலாகி போகும், சுற்றி முத்தி பார்க்காதே மனசு மாறி போகும். இந்த சாங்கு உண்மையாகவே சும்மா சும்மா பார்த்தா காதல் வந்துடும் கண்டிப்பாக. ஸோ இந்த படத்தை திரையில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லவ் வரும். லவ் வந்தால் என்ன வரும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுகர் பிபி வராது. ஸோ இந்த படம் பார்க்கறதுனால எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா என்ஜாய் பண்ணலாம். இருபதாம் தேதி திரையில் வர இருக்குது. எல்லாரும் நீங்கள் போயிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இதில் வந்து ரிஷா சோலோ சாங் பண்ணியிருக்காங்க. பாண்டிச்சேரி சரக்குடா பக்கத்தில் இருக்குடா பார்த்து பார்த்து ஏங்குறியே எதுக்குடான்ற சாங் பண்ணியிருக்காங்க. பாலா மாஸ்டர் வந்து டான்ஸ் மாஸ்டர் பாலா மாஸ்டர் பண்ணியிருக்காரு. மாஸ்டர் பாலா சார் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் கோவை செந்தில் சார், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அருண் காமெடி நல்லா பண்ணியிருக்காரு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வர்ஷான்ற ஒரு பொண்ணு வந்து ஹீரோனியாக பண்ணியிருக்காங்க. இதில் முருகேசன் சார் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆம்பூர் வேணுகோபால் சார் வந்து தயாரிச்சிருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு, நல்ல ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. அவரை குறையே சொல்ல முடியாது, எல்லாருக்கும் தேவையானதை கரெக்டாக பண்ணி கொடுத்தாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை நீங்கள் எல்லாரும் திரையில் வந்து பார்த்து எங்களை மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட் படம் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் மக்களாகிய நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா அவர் மேலும் மேலும் இன்னும் நிறைய படங்கள் தயாரிப்பார். இதனால எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கு நாங்களும் பெரிய படங்கள் கிடைக்கும், நாங்கள் எல்லாருமே பெரிய அளவுக்கு வளருவோம். ஸோ டிசம்பர் இருபது திரையில் வர இருக்கிறது. எல்லா மக்களாகிய உங்களுடைய ஆதரவை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு எதிர்பார்க்கிறோம். எல்லாரும் திரையில போய் படம் பார்க்குமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இருமனசுன்னு ஒரு படம் வரப்போகுது. நான் வந்து அந்த படத்துல வந்து ஒரு சிறப்பு தோற்றத்தில் தான் வரேன். சின்ன கதாபாத்திரம் தான், அது காமெடியன் கூட சொல்லிக்கலாம். இந்த படத்தை வந்து தயாரிச்சவர் என்னுடைய அருமை அண்ணன் எல் வேணுகோபால் ஆம்பூர் நாயுடு அவர்கள். குருவாப்பா மூவிஸ் என்ற பேனர்ல வந்து இந்த படத்தை எடுத்திருக்காரு. இந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து நண்பர் முருகேசன் அவர்கள் சிறப்பாக எடுத்திருக்காரு. நான் வந்து ஆம்பூர்ல வந்து ஒரு வழக்கறிஞராக இருக்கிறேன். அவர் முருகேசன் வந்து வேணுகோபால் நாயுடு வந்து அணுகி ஒரு கதை பாத்திர கதை இருக்குது, அந்த கதையை சினிமா எடுக்கலாம், படம் பேர் இருமனசுன்னு சொன்னாரு. நான் சும்மா படத்தை ஷூட்டிங் பார்க்கறதுக்கு வேடிக்கை பார்க்கறதுக்கு போனதான். என்னையும் வந்து ஒரு சிறப்பு தோற்றத்துல ஆம்பூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர்ல ஒரு டான்ஸ் என்ற இடத்துல ஒரு சின்ன கோயில், அந்த கோயில் இடத்துல படுத்துட்டு இருக்கிற மாதிரி தூங்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீன்ல என்னை கொண்டு வந்தாங்க. அது பிரமாதமா இருக்கு. படத்தை பார்த்தீங்கன்னா எல்லாமே சந்தோஷப்படலாம். ஏன்னா முதல் முதல்ல நான் இப்பதான் அந்த கேமரா முன்னாடி நின்று இருக்கிறேன். அதுக்கு வாய்ப்பு கொடுத்தவர் வந்து தயாரிப்பாளர் வேணுகோபால் நாயுடு அவர்கள். இந்த படத்துல வந்து ரெண்டு பாட்டு இருக்கு, சிறப்பா இருக்கு. ஒரு பாட்டு வந்து எம்ஆர் பஸ்ஸு பஸ்ஸில் பாட்டு வருது, சும்மா சும்மா பார்க்காதுன்னு பாட்டு. இன்னொரு பாட்டு வந்து பாண்டிச்சேரி சரக்கடான்னு சொல்லிட்டு இன்னொரு பாட்டு. நல்லா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் மாதிரி வரைக்கும் ரசிப்பா ரசித்து பார்க்க வேண்டிய படமா இருக்குது. சின்ன பட்ஜெட் படம் தான், ஆதரவு கொடுங்க. இரு மனசு திரைக்கு வந்து டிசம்பர் இருபது வருது. இந்த படத்தில் நடிச்சிருக்க எல்லா கலைஞர்களும் எல்லாமே அறிமுக ஆட்கள் தான். அந்த அறிமுக ஆட்கள் வந்து மேலும் மேலும் வளரணும்னா நீங்க வந்து படத்துக்கு வாங்க, திரைக்கு வாங்க, தேட்டர்ல வந்து படம் பாருங்க. படம் பார்த்து எங்களுடைய எல்லாருடைய மனசை வந்து குளிர வைங்க. நன்றி, வணக்கம்.